காலாவதி திகதியை மாற்றிவிட்டு விற்பதற்கு தயாராக வைத்திருந்த பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து கிலோகிராம் அரிசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்திதான் ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி. ஊழலுக்கு எதிரான அரசு பதவிக்கு வந்த பிறகும் ஊழல் குறையவில்லை என்பதைத்தான் இந்த செய்தி காட்டுகிறது. வேறு எதில் ஊழல் செய்தாலும் மன்னிக்கலாம், உணவிலும் மருந்திலும் ஊழல் செய்யும் வியாபாரிகளை என்ன செய்யலாம் சொல்லுங்க. சம்பவம் என்னண்டா, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒவ்வொன்றும் இருபத்தைந்து கிலோகிராம் எடையுடைய அரிசி மூட்டையிலே உற்பத்தியாளர் குறிப்பிட்ட உற்பத்தி திகதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என குறிப்பிடப்பட்டிருந்ததோடு உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து ஒரு வருடத்துக்குள் பயன்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கையில் இந்த அரிசியை இறக்குமதி செய்த வர்த்தகர் பொதி தயாரிக்கும் திகதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் என மாற்றிவிட்டு அரிசியை சந்தைக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் விலையிலும் நிறையிலும் மாற்றங்கள் செய்துவிட்டு கொழும்பு பதினான்கு பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றிலே பதுக்கி வைத்துவிட்டு பண்டிகை காலம் வரும் வரைக்கும் காத்திருந்தார். நாட்டில் அரிசி வேற தட்டுப்பாடு, விலையோ நாளுக்கு நாள் எகுறுகிறது. பண்டிகை காலம் என்றதால எல்லோருக்கும் அரிசி பெருமளவிலே தேவைப்படும். எனவே கண்ணை மூடிக்கொண்டு வாங்குவார்கள், நமக்கென்ன கை நிறைய காசு வரப்போகுது என்று கனவிலே இருந்திருக்கிறார். ஆனால் தகவல் எப்படியோ நுகர்வோர் அதிகார சபைக்கு செல்ல திடீரென சுற்றி வளைப்பு, அவ்வளவு அரிசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்தவன்ற வயிறில் அடிக்க வலிக்கிட்டா இப்படித்தான்.